ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு ஆறு, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்து ஒன்பது முடிய. அக்காலத்தில் ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கிக் கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல என சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினார். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தார். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தார். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தார். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழ செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று, நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து, திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்து சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திரு அவையானது புனித திருமுழுக்கு யோவானின் பாடுகளை நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. நாம் இயேசுனுடைய பாடுகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அது என்ன திருமுழுக்கு யோவானுடைய பாடுகள்? பாடுகள் என்று சொன்னால் துன்பம் என்றுதான் பொருள். திருமுழுக்கு யோவான் எந்த அளவுக்கு பாடுகள் பட்டார் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றன. திருமுழுக்கு யோவான் சிறையிலே கொல்லப்படுவது அவருடைய பாடுகளாக கருதப்படுகிறது. இந்த திருமுழுக்கு யோவானுடைய பாடுகள் இயேசுனுடைய பாடுகளுக்கு ஒரு முன் நிகழ்வாக கருதப்படுகிறது. அதே போன்று எதிர்காலத்தில் இயேசுனுடைய சீடர்கள், திருத்தூதர்கள் எந்த அளவுக்கு துன்பங்களை சந்திக்க இருக்கின்றார்கள், பாடுகளை சந்திக்க இருக்கின்றார்கள் என்பதனுடைய ஒரு முன் அடையாளமாகவும் திருமுழுக்கு யோவானுடைய பாடுகள் அமைந்திருக்கிறது. இதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். திருத்தூதர் பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே மிக அருமையாக சொல்லுவார். அங்கிருக்கின்ற நம்பிக்கையாளர்களை பார்த்து, அதிலும் குறிப்பாக கொரிந்து நகர மக்களுடைய நம்பிக்கையை பார்த்து, நீங்கள் எல்லா நிலையிலும் செல்வந்தர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களை மனதார பாராட்டுவார். ஒருவர் எப்பொழுது எல்லா நிலையிலும் செல்வந்தராக இருக்க முடியும் என்று சொன்னால் அவர் கடவுளை உரிமையாக்கி கொண்டால் மட்டும்தான். எல்லாவற்றையும் கொடுக்கின்ற அந்த கடவுளை தன்னுடைய வாழ்வில் உரிமையாக கொண்டுள்ளார் என்று சொன்னால் அவர் மற்றது எல்லாமே அவருக்கு உரிமையாக கொடுக்கப்படும். எனவே அந்த கொரிந்து நகர திரு அவையில் இருந்த மக்கள் எப்படி எல்லா நிலையிலும் செல்வந்தர்களாக இருந்தார்களோ, கடவுளை உரிமையாக்கி கொண்டு அனைத்தையும் தங்களுக்கென பெற்றுக் கொண்டார்களோ, அதே போன்று இன்றைக்கு நாமும் எல்லா நிலையிலும் செல்வந்தர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவான் தன்னுடைய உயிரை கடவுளுக்கு உரியதாக கொடுத்து அவர் எல்லா நிலையிலும் செல்வந்தராக மாறுகிறார். எனவே தான் ஆண்டவர் இயேசுவும் திருமுழுக்கு யோவானை பற்றி சொல்கிற பொழுது, பெண்களுள் பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானை விட சிறந்தவர் யாரும் இல்லை என்று சொல்லி அவர் மிக அருமையாக திருமுழுக்கு யோவானை பாராட்டுகிறார். காரணம், அவர் கடவுளை தன்னுடைய உரிமை சொத்தாக கொண்டார். அந்த உரிமை சொத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுத்த காரணத்தினால் அவர் அவர் செல்வந்தராக மாறி போகிறார். ஆனால் ஏரோதும் அவருடைய துணைவியார் ஏரோதியாளும் அதை இழந்து விடுகிறார்கள். கடவுளை ஒரு பொருட்டாக எண்ணாமல், கடவுளை துச்சமாக மதித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் செல்கி செயல்படுகின்ற காரணத்தினால் அவர்கள் எல்லா நிலையிலும் செல்வந்தர்களாக, அதாவது உலக பார்வையிலே அவர்கள் அரசராக இருக்கலாம், அரசியாக இருக்கலாம். அப்படி அரசராக அரசியாக இருந்தாலும் உலக மக்களுடைய பார்வையில் மட்டும்தான் அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தார்கள். ஆனால் கடவுளுடைய பார்வையில் அவர்கள் செல்வந்தர்களாக இருக்கவில்லை. காரணம், அவர்கள் திருமுழுக்கு யோவானுடைய உயிரை கொன்று போட்டார்கள். கடவுளுடைய வார்த்தையை அறிவித்த அந்த திருமுழுக்கு யோவானுடைய வார்த்தையை கேட்டு மனமாறி அந்த இறைவனை தங்களுடைய வாழ்வின் சொந்தமாக மாற்றிக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி அவர்கள் செல்வந்தர்களாக இருந்திருப்பார்கள். ஆனால் திருமுழுக்கு யோவானுடைய வார்த்தையை நிராகரித்ததோடு நின்று விடாமல் அவரை கொலையும் செய்கின்ற காரணத்தினால் இவ்வுலகில் மட்டும்தான் அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தார்கள். மறு உலகிலோ அவர்கள் செல்வமற்றவர்களாக, கடவுளுடைய உடனிருப்பை பெற முடியாதவர்களாக மாறி போகிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்மிடம் எல்லாம் இருக்கும். நம்முடைய பணம் இருக்கலாம், நிலம் இருக்கலாம், சொத்துக்கள் இருக்கலாம், நமக்கு தேவையான ஆபரணங்கள் அனைத்தும் இருக்கலாம். அவை அனைத்தும் இருந்தும் நாம் செல்வந்தர் என்று நம்மை சொல்லிவிட முடியாது. மாறாக அவை அனைத்தையும் கொடுக்கின்ற அந்த ஆண்டவராம் கடவுளை நம்முடைய வாழ்வில் நாம் உரிமையாக்கி கொண்டோம் என்று சொன்னால் அதைவிட பல மடங்கு நாம் செல்வந்தர்களாக மாற முடியும் என்பதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. எனவே நாம் ஒவ்வொருவரும் நமக்கு வாழ்வை கொடுக்கின்ற, நமக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுக்கின்ற, நாம் கேட்டதை கொடுக்கின்ற அந்த இறைவனை நம்முடைய வாழ்வின் முதன்மையாக நம்முடைய வாழ்க்கையின் உரிமையாக்கி கொண்டோம் என்று சொன்னால் அவர் தருகின்ற செல்வம் அளவிட முடியாதது. அவர் செல்கின்ற செல்வம் மிக மிக மதிப்புக்கு உரியது என்பதை உணர்ந்து எல்லாம் வல்ல இறைவனை நம்முடைய வாழ்வின் உரிமை சொத்தாக கொள்ள முயற்சி செய்கிறோமா என சிந்தித்து பார்ப்போம், செயல்படுவோம். இறைமகன் இயேசு என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.